நேயர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய பேர் இமை ராஜ்குமார், நடிகர் மற்றும் தயாரிப்பாளர். கிட்டத்தட்ட ஒரு சினிமா போராட்டத்தில் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு பின்னாடி என்னுடைய சினிமா முயற்சியில் இந்த கெவி திரைப்படம் மூலமாக ஒரு அருமையான வந்து அங்கீகாரம் வந்து கிடைச்சிருக்கு. இதற்கு வாய்ப்பு கொடுத்த இந்த கெவி திரைப்படத்தினுடைய இயக்குனர் சகோதரர் தமிழ் தயாளன் அவர்களுக்கும், குறிப்பாக ஒளிப்பதிவாளர் ஜெகன் சூர்யா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றி சொன்னால் மிகையாகாது. குறிப்பாக அந்த கெவி டீமில் ஒர்க் பண்ணதுக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த டீமில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து நான் வந்து இந்த நேரத்தில் வந்து என்னுடைய உள்ளார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட நான் தொண்ணூற்றி எட்டுலேருந்து சினிமாவுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டே இருப்பேன். பேசிக்காக பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள், கவிதைகள் இதெல்லாம் எழுதிட்டு சினிமாவில் பாட்டு எழுதலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன். ஏன் கேட்டிங்கன்னா, என்னுடைய சொந்த ஊர் வந்து வடுகப்பட்டி, கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுடைய ஊர். முதல் மரியாதை படத்தினுடைய பாடல் வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு வைரமுத்துனுடைய இன்ஸ்பிரேஷனில் சினிமா மேலே ஒரு ஆசை ஏற்பட்டு என்னுடைய பள்ளி காலத்திலேயே கவிதைகள் எழுத ஆரம்பித்தேன். அப்போ எங்கிறது மதுரை மாவட்டமாக இருந்துச்சு. இப்போ மதுரை மாவட்ட அளவில் முதல் பரிசு வந்து என்னுடைய கவிதைக்கு கிடச்சிச்சு. இந்த அங்கீகாரம் வந்து மேலும் மேலும் சினிமாவுக்குள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கப்ப பேசிக்காக வந்து ஒரு மிமிக்ரிஸ்ட் வேறு, நிறைய பல உரல் நிறைய பேசுவேன். இந்த மாதிரி ஒரு நேரத்தில் நான் சினிமா பயணத்தில் எனக்கு நிறைய நட்பு வட்டாரங்கள் கிடச்சி ரெண்டாயிரத்தி
சார் இந்த சார் இந்த படத்துல அந்த பழனிங்கிற கேரக்டர் எப்படி சார் பண்ணீங்க சொல்லுங்க, எப்படி கிடைச்சது உங்களுக்கு வாய்ப்பு?
அதாவது பார்த்தீங்கன்னா அந்த கெவி திரைப்பட டீமே பார்த்தீங்கன்னா டோட்டலி புதுசு, யாரும் யார்கிட்டையுமே ஒர்க் பண்ணலை. ஒரு இண்டிபெண்ட் டீம் அது. இப்படி ஒரு டீம் வந்து மலைவாழ் மக்கள் வாழ்க்கையை வந்து மையமாக வச்சு ஒரு படம் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்களுடைய அலுவலகத்துக்கு போய் நான் போய் பார்த்து எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு நான் வந்து கேட்கும் பொழுது அப்போ இயக்குனர் தமிழ் தயாளன் எங்கள் ஊரை சேர்ந்த வசனகர்த்தா, மேற்கு தொடர்ச்சி மலை, தேன் ஆகிய படத்துக்கு வந்து வசனம் எழுதிய அண்ணன் திரு ராசி தங்கத்துரை அவர்கள் வந்து இப்போ இல்லை. உண்மையிலேயே அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும். அவருடைய ஆசீர்வாதத்தில் இந்த படம் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. அவரும் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு ஒரு கதைக்களம் இருக்கு. இதுல வந்து பழனி அப்படிங்கக்கூடிய ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட் டீம்ல ஒரே ஒரு பாசிட்டிவ் கேரக்டர், நீங்கள் ஒருத்தர் தான் வந்து ஹீரோவை வந்து காப்பாற்றுவீங்க, இப்படி ஒரு கேரக்டருக்கு இது நீங்கள் பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதில் குறிப்பாக அவங்க கேட்டது என்னென்னா, தொடர்ந்து வந்து ம மலை பகுதியிலே வந்து இருக்கணும், மலையில் ஏறிடுவீங்களா இறங்கிடுவீங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து கேட்கும் பொழுது, இல்லை நான் வந்து முழு கான்ஃபிடெண்ட்டாக வந்து ஒத்துழைப்பு கொடுத்தேன். சம்பளம் வந்து
ஃபாரஸ்ட் டீம்ல என்ன சார், என்ன டீம் சார் அது?
பார்த்தீங்கன்னா அண்ணன் வெள்ளன் சார்லஸ் வினோத் அவர்கள் வந்து அதில் வந்து ரேஞ்சராக இருப்பார். அந்த டீமில் வந்து ஒரு நாலு பேர் வந்து ஹீரோவை பழி வாங்குறதுக்கு அந்த சார்லஸ் அண்ணன் கூட சேர்ந்து அவரையெல்லாம் சேர்ந்து அடிப்பாங்க, ஃபைட் பண்ணுவாங்க. நான் ஒருத்தர் மட்டும் அவரை வந்து காப்பாற்றுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா என்ன நான் சொல்லுவேன்னா, இப்போ மலையில் வாழக்கூடிய மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ஏன் அங்கேயே இருக்கீங்க, அங்கே உங்களை நாங்கள் மேலே வர சொல்லிட்டுமே, நீங்கள் ஏன் அங்கேயே இருக்கீங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நான் என்ன சொல்லுவேன்னா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவன் இருக்கிற இடத்துல அவனுக்கு வேணுங்கிற கேட்கத்தானே செய்வான். உங்களுக்கு வேணுங்கிறதுக்கு மட்டும் அவங்ககிட்ட வெக்கமெல்லாம் கேட்டு போய் நிற்கிறீங்களே ஒரு காரியம்னா, இப்போ அவங்களுக்கு வேணுங்கிறத கேட்டால் அவங்க இருக்கிற இடம் உங்களுக்கு பிரச்சனை ஆகி போச்சா அப்படின்னு கேட்பேன். அப்போ அவர் சார்லஸ் அண்ணன் வந்து, நீ என்ன அந்த ஊர் பண்ணிக்கு சப்போர்ட் பண்ணுறியா இல்லை வந்து எனக்கு வேலை பார்க்குறியான்னு கேட்பாரு. அப்படி இருக்கும் பொழுது அடிக்கொருக்கா பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பண்ணியை சுட்டா தான் அந்த மற்ற பண்ணிலாம் அடங்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து கேட்பாரு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ், ப்ரீ கிளைமேக்ஸில் வந்து ஒரு அருமையான டைலாக் வந்து இயக்குனர் கொடுத்துருந்தாரு. அதில் வந்து முக்கியமாக சொன்னோம்னா தம்பி கிருபாகரன் வந்து அதில் வந்து ரெண்டாவது வசனம் எழுதினார். அந்த டைலாக்கு ஸ்பாட்ல ஆன் the ஸ்பாட்ல வந்து பண்ணி கொடுத்தாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகார திமிரில் ஊர் பண்ணி ஊர் பண்ணின்னு கேவலமாக பேசுறிய, அதே ஊர் பண்ணிக்கு கோவம் வந்துச்சுன்னா உங்கள் அதிகாரம் என்னாச்சுன்னு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஹீரோ தம்பி ஆதவனை அவங்க கிடைக்க இடம் மலையா நீ போடா அப்படின்னு சொல்லுவேன். இந்த ஒரு அருமையான ஒரு டைலாக்கை வந்து ப்ரீ கிளைமேக்ஸில் கொடுத்து எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கிடைச்சதுக்கு வந்து அந்த டீமுக்கு வந்து நான் நன்றி நன்றி சொன்னால் அது மிகையாகாது
சரி சார், அந்த படத்தினுடைய லொகேஷன் எப்படி சார் அது?
சார். அது லொக்கேஷன்லாம் நீங்கள் போய் படம் நீங்கள் பாருங்கள், எவ்வளவு பெரிய விஷயங்கள்ல அந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கொடைக்கானல்ல இருந்து வட்டக்கானல்ல இருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் கீழே இறங்கி நடக்கணும். அதே மாதிரி கும்பக்கரையிலேருந்து ஒரு ஒன்பது கிலோமீட்டர் மேலே ஏறி நடக்கணும். அந்த ரெண்டுக்கும் இடப்பட்ட இருக்கக்கூடிய இடம் தான் வந்து அது வெள்ளைக்கவி. கிட்டத்தட்ட ஒரு அம் ஐம்பது அறுபது வீடுகள் வந்து இருக்கு. எந்த வசதியும் கிடையாது. நீங்கள் வந்து குதிரை பாதை தான். நாங்களே பார்த்தீங்கன்னா கேமரா, உணவு எல்லாமே வந்து குதிரையில தான் கொண்டு போனோம். அதே மாதிரி தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அந்த இயற்கையில் இருக்கக்கூடிய தண்ணி அவ்வளோ அமிர்தம் மாதிரி இருக்கும் தண்ணி. டென்ட்டில் தான் போட்டு தங்கியிருந்தோம் தங்கியிருந்தோம் ஒரு நாள்லாம் ஷூட்டிங்கில் இடப்பட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமான சூறாவளி காற்று.
டென்ட்டுக்கிட்டலாம் பறந்துருச்சு பூரா. க அந்த நைட்டு பூரா அந்த வந்த சூறாவளி காற்றுல டென்ட்டு கிண்டு பறந்துச்சு. ஆக்சுவலி இந்த ஜாக்லின் இந்த படத்தில் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஜாக்லின் பண்ணக்கூடிய கேரக்டருக்கு வந்து இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்து பண்ணுறதா இருந்தது. அந்த சூறாவளி காற்று நடந்ததை பார்த்துட்டு அவங்க திருப்பி மறுநாளே பயந்துட்டு ஓடிட்டாங்க, நான் நடிக்கலை அப்படின்ட்டு ஓடிட்டாங்க. அப்புறம் தான் வந்து ஜாக்லின் வந்து நடித்தாங்க. இப்படி வந்து நிறைய விஷயங்கள் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா இடர்பாடுகளை தாண்டி தான் இந்த படம் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி சார், இந்த படத்தினுடைய மக்களுக்கு என்ன சொல்றீங்க
இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா கொண்டாடப்பட வேண்டிய படம். நான் நடிச்சிருக்கேன்றக்காக நான் சொல்லலை. நீங்கள் எல்லா நிறைய விமர்சனங்களை பாருங்கள், ஒரு நெகட்டிவ் ரிவ்யூ கூட கிடையாது. ஃபுல்லாமே வந்து பாசிட்டிவ் ரிவ்யூ. மிகப்பெரிய ஆர்டிஸ்ட் நடித்த படங்கள் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலை. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ ஜூலை வரைக்கும் இருக்குது. இந்த ஏழு மாசத்துல எவ்வளவோ ஆர்டிஸ்ட் படங்கள் வந்து வந்துருச்சு. ஆனால் சொல்லக்கூடிய வகையில் ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு கருத்துக்களை சொல்லக்கூடிய வகையில் வந்து போல்டாக ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னா அது வந்து கெவி டீம் தான். அதனால மக்கள் வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, தயவு செய்து நீங்கள் குடும்பத்தோட தேட்டருக்கு போய் பாருங்க. இந்த படம் வந்து சென்சார் வந்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட்டு. இது வந்து நீங்கள் பதினாறு வயசுக்கு மேலே யாருனாலும் வந்து படம் பார்க்கலாம், குழந்தைகளும் படம் பார்க்கலாங்கிறத அந்த சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதனால நீங்கள் மக்கள் தேட்டர் போய் பாருங்க. நானும் ஃபேமிலியோட தேட்டர் போய் பார்த்தேன். பார்த்துட்டு யாருமே கண் கலங்காத நபர்கள் அவங்க இருக்கவே முடியாது.
சார்? இந்த படத்தை பார்த்துட்டு ஆடியன்ஸு உங்க வீட்டில் என்ன சொன்னாங்க சார்?
சார் முத வந்து எங்கள் வீடு உறவினர்கள் எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன் கேட்டிங்கன்னா சினிமாவில் வந்து நான் வந்து இழந்தது தான் வந்து நிறையா விஷயங்கள் வந்து இழந்திருக்கேன். பொருளாதார ரீதியாக இழந்திருக்கேன், நேரத்தை வந்து நிறையா இழந்திருக்கேன். ஆனால் வந்து நம்ம சினிமா சினிமான்னு அலையிறமே, இவங்களுக்கு இது ஏதாவது ஒரு ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்காதா அப்படிங்கிறத வந்து எல்லா ஃபேமிலியிலையும் நினைக்கிற ஒன்று தான். ஆனால் இந்த படம் வந்து அதுக்கான அங்கீகாரத்தை வந்து கொடுத்துருக்கு. நம்ம கரெக்டான வழியில் போயிட்டு இருக்கோம், நல்ல ஒரு அணியோட இருக்கோம், ஒரு வெற்றியை நோக்கி போய்கிட்டு இருக்கோங்கிறதுக்கு அங்கீகாரமாக வந்து கிடச்சிச்சுங்கிறத வந்து இதை நான் சொல்கிறேன். பொருளாதார வளர்ச்சி, பொருளாதாரம் சம்பாதிக்கிறங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். ஆனால் வந்து சினிமாவில் வந்து நிறைய படங்கள், நிறைய நடிகர்கள் வர்றாங்க போகிறாங்க. ஆனால் ஒரு நல்ல கருத்துள்ள படங்கள்ல ஒரு நல்ல கேரக்டர் கிடைக்கணுங்கிறது வந்து எல்லா நடிக்க ஆசைப்படுறவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு அது கிடைச்சிருக்கு. அதை வீட்டிலேயே எல்லாரும் சந்தோஷம், உறவினர்கள் சந்தோஷம்.
சரி சார், நம்ம மக்களுக்கு ஏதாவது சொல்லிடுங்க சார், சொல்லி முடிச்சிருங்க.
கண்டிப்பாக. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். குறிப்பாக இந்த மாதிரி வளரக்கூடிய ஒரு டீமுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. நிறைய விஷயங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்கிறத நீங்கள் படத்தை போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டாவது, இந்த சிட்டியில் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி லொக்கேஷன்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. அப் அவ்வளோ பெரிய லொக்கேஷன்ஸ் பூரா வந்து இருக்குது. இந்த படத்தில் போய் பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த சேனலுக்கு நான் வந்து இந்த நேரத்தில் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.